வணக்கம் மக்களே. jaiswal மற்றும் mitchell starc இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில நடந்த ஒரு சம்பவம் தான் இப்ப வைரலா போயிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நம்மள ஒருத்தர் குறை சொன்னா அவர் சொன்ன விஷயத்த செஞ்சு காட்டி சொன்னவரோட வாயை அடைக்கணும். அப்படி ஒரு சம்பவத்தை தான் mitchell starc இன்னைக்கு மேட்ச்ல பண்ணிருக்காரு. இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியா அணிக்கும் இடையேயான ரெண்டாவது மேட்ச் அடிலைட் கிரவுண்ட்ல ஸ்டார்ட் ஆகியிருக்கு. முதல் நாள் ஆட்டம் சிறப்பாவே முடிஞ்சிருக்கு. டாஸ் வின் பண்ண இந்திய அணி பேட்டிங்கை தேர்வு செஞ்சாங்க. jaiswal மற்றும் ராகுல் களம் இறங்கினாங்க. ஆனா சந்திச்ச முதல் பந்திலேயே எல்பிடபிள்யூ முறையில அவுட் ஆகி எல்லாருக்கும் பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்தாரு jaiswal. இது ஜெய்ஷ்வாலுக்கே அதிர்ச்சி தான். ஏன்னா அவரை அவுட் ஆக்குனதே mitchell starc தானே. முதல் டெஸ்ட் போட்டியில ஸ்டார்க் பந்து வீசும்போது உங்க பந்து ரொம்ப ஸ்லோவா இருக்குன்னு ஸ்டார்க்கையே கிண்டல் பண்ணிருப்பாரு jaiswal. அதுக்கு ஸ்டார்க் எதுவும் சொல்லாம சிரிச்சுட்டே போயிருப்பாரு. இத பார்த்து ஆஸ்திரேலிய வீரர்கள், ரசிகர்கள், ஏன் முன்னாள் வீரர்கள் கூட கடுப்பாயிருப்பாங்க. ஒரு சின்ன பையன் உலக தரம் வாய்ந்த ஒரு பவுலரை கிண்டல் பண்றானேன்னு. ஏன் அலெக்ஸ்டர் குக் கூட பேசும்போது நானா இருந்தா ஸ்டார்க் கிட்ட இப்படி எல்லாம் சொல்லிருக்கவே மாட்டேன், ஏன்னா ஸ்டார்க்கோட பந்து வீச்சு எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியும், இப்படி சொல்லி அவர் கடுப்பாகி ஆக்ரோஷமா போட்டா அதை யாரு சமாளிக்கிறது, அதனால நான் இப்படி எல்லாம் கண்டிப்பா பேசிருக்க மாட்டேன், அவ்வளவு தைரியம் எல்லாம் எனக்கு இல்ல, ஆனா இந்த சின்ன பையனுக்கு பயமே இல்ல அப்படின்னு பேசிருக்காரு அலெக்ஸ்டர் குக். முதல் டெஸ்ட் போட்டியோட முதல் இன்னிங்ஸ்ல எட்டு பால எதிர்கொண்டு ஸ்டார்க் ஓவர்ல தான் jaiswal DUCK OUT ஆகியிருப்பாரு. ஆனா ரெண்டாவது இன்னிங்ஸ்ல அவருக்குள்ள என்ன பூந்துச்சுன்னு தெரியல, நூத்தி அறுபத்தோரு ரன்கள் குவிச்சிருப்பாரு. சகட்டு மேனிக்கு அடிச்சு தள்ளியிருப்பாரு jaiswal. அதோட விட்டாரா, ஆஸ்திரேலிய வீரர்களையே ஸ்லெட்ஜிங் வேற பண்ணிருப்பாரு. ஸ்டார்க் கிட்ட அவரோட பந்து ஸ்லோவா இருக்குன்னு சொல்லிருப்பாரு. நாதன் லைன் கிட்ட உங்களுக்கு வயசாயிடுச்சுன்னு சொல்லிருப்பாரு. லபுஷன் கிட்ட கிரீஸ்க்கு வெளியே நின்னுகிட்டு காலை வைக்கிறது எடுக்கிறதுன்னு அவரை சீண்டி பார்த்திருப்பாரு jaiswal. இவ்வளவும் பண்ணிட்டு ஆஸ்திரேலியா மீடியாவால நியூ கிங் அப்படின்லாம் பேர் வாங்கின jaiswal இப்படி ரெண்டாவது டெஸ்ட் தொடர்ல முதல் போட்டியில முதல் பால்ல கோல்டன் DUCK OUT ஆனது எல்லாருக்குமே அதிர்ச்சியா தானே இருக்கும். அதுவும் அவரு அவுட் ஆனப்போ கமெண்ட்ரி பண்றவங்க எவ்வளவு ஆக்ரோஷமா செலிப்ரேட் பண்ணிருப்பாங்க, என்ன ஒரு சந்தோஷம் அவங்க முகத்துல எல்லாம் தெரிஞ்சது. இது இப்படி இருக்க முதல் இன்னிங்ஸ்ல இந்தியா நூத்தி எண்பது ரன்களுக்கு ஆல் அவுட் ஆகியிருப்பாங்க. அடுத்து களமிறங்கின ஆஸ்திரேலியா அணி ஒரு விக்கெட் இழப்புக்கு எண்பத்தி ஆறு ரன்கள் எடுத்திருந்தாங்க. அதோட முதல் நாள் ஆட்டம் முடிஞ்சது. போட்டி முடிஞ்சு ஆஸ்திரேலிய பிளேயர்கள் பெவிலியன் நோக்கி வரும்போது jaiswal mitchell ஸ்டார்க்கை பார்த்து கோவமா முறைச்சிருப்பாரு. ஸ்டார்க் ஆறு விக்கெட் கைப்பற்றின சந்தோஷத்துல வந்திருப்பாரு. அப்போ ஸ்டார்க்கை பார்த்து jaiswal கோவமா முறைச்சிட்டு என்ன அப்படின்னு கேட்டிருப்பாரு. ஏற்கனவே ஸ்லோவா இருக்குன்னு சொன்னதுக்கு தான் இந்த வேகம் போதுமான DUCK OUT பண்ணி விட்டாரு ஸ்டார்க். அப்படி இருக்க இப்போ புதுசா அடுத்து ஒரு பஞ்சாயத்தை இழுத்திருக்காரு jaiswal. இதுக்கான பதிலடி எப்படி இருக்க போகுது அப்படின்றது தெரியல. நன்றி, வணக்கம்.